எங்கடா போறீங்க எல்லாரும்?
மலைக்கு போறோம்.
மலைக்கா போறீங்க? இதெல்லாம் நடப்பியா நீ? விழுந்துடாதம்மா.
நாங்கள் வந்து மல்வத்து ஆற்றுல நிற்கிறோம். இப்போ இப்போ மல்வத்து ஆற்றுலேருந்து இந்த மரத்தால் பாலம் இல்லை, அதால் இந்த மரத்தால் கடந்து ஒரு மலை ஒன்று இருக்குது. மொட்டை மலைன்னு சொல்கிறது எங்கள் ஊரில்.
தம்பி எங்க போறீங்க?
ஒரு சின்ன குட்டி சிகிரியா, சின்ன சிகிரியா மாதிரி இருக்கிற ஒரு மூன்று மலைகள் இருக்குது. அதில் ஒரு பெரிய மலை ஒன்று இருக்குது. இப்போ அந்த மலையை தான் பார்க்க போகிறோம். மல்வத்தோயாவுக்கு பக்கத்தில் ஆற்றுக்கு மேலே இருக்கிற இந்த கற்பாவளங்கிற இந்த மலை தான் அது. இந்த மலையை பார்க்குறதுக்கு தான் இப்போ நாங்கள் ஆறு காடெல்லாம் கடந்து காட்டுக்குள்ளால போக போகிறோம். இந்த மலையில் நிறைய கல்வெட்டுகள் இதுகள் பழையங்கால சின்னங்கள் மாதிரி இருக்குது, அடையாளங்கள் நிறைய, அந்த கால அரசர்கள் வாழ்ந்த அடையாளங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ அதை பார்க்கத்தான் நாங்கள் போக போகிறோம்.
கவனம் கவனம் பார்த்து கவனம். கமன் கமன் கவனம் கவனம். ம் ஆபத்து. இங்கே வாடா. ஐயா எங்க போறீங்க சொல்லுங்களேன்.
பாப்பாவை காணையில அம்மா
மொட்டை மலைக்கு போறோம். மொட்டை மலை பாக்குறதுக்கு. சிகிரியா ஓவியம் மாதிரி தான் இருக்கு. இது சின்ன குட்டி சிகிரியா. ம்
படி படி அடிப்பாங்க.
ஓ
நான் ஏற்கனவே வந்து
ஆ இந்த கல்வெட்டு பாருங்க. இந்த கல்வெட்டு,
நான்
இந்த கல்வெட்டை பாருங்க.
என்ன கல்வெட்டு இது? என்ன கல்வெட்டு?
நீங்க சொல்லுங்க, எங்க போறீங்க?
மொட்டை மலை போகிறோம் சொல்லு.
இதுக்குள்ள கரடி நிக்கிற அடை இருந்தா பாருங்க. கரடி பாரு பாருங்க, கரடி பொந்து. ரைட், மொட்டை மலைக்கு வந்துட்டோம். மொட்டை மலையில இருக்க ஒவ்வொரு கல்வெட்டு பார்க்க போறோம். ரைட், மொட்டை மலைக்கு வந்துட்டோம். கொஞ்சம் இருங்க இருங்க. நிறைய கல்வெட்டுகள் இருக்கும், பார்க்க போறோம். ஆஹ் இதுல படிப்படியா இருக்கு பாருங்க. மொட்டை மலையில அந்த காலத்து அரசர்கள் இருந்த இடங்கள். அது சின்ன சீக்கிரியான்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. ஸ்ரீலங்கால ஒரு சிகிரியால இது ஒரு சின்ன குட்டி சிகிரியா. இருக்கிற இடம் வந்து மல்வத்தோயா. மல்வத்தோயாண்டா வில்பத்து சரையானத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஏரியாக்குள்ள இருக்கிற இந்த மலை. வவுனியாவுக்கு வந்தீங்கன்னா வவுனியால இருந்து மல்வத்தை ஆற்றுக்கு பக்கத்துல இருக்கு இந்த மலை.
அந்த அந்த கல்மலை குடிப்பாங்க.
அந்த காலைக்கு
இங்க இருந்து பார்த்தா ஃபுல்லா வழங்கு, ஸ்ரீலங்கா அப்படியே ஃபுல்லா வழங்கு பாருங்க.
போய் இது பச்சை போய்.
சரியான உயரம். அங்க இருந்து ஒரு மூன்று மலையும் இருக்குது. இந்த மலை தான் சொல்லுவாங்க பாம்பு மலைன்னு. அதாவது பாம்பு படம் எடுத்த மாதிரி இருக்கிற மலை. அடுத்து நம்ம அந்த மலையை தான் பார்க்க போறோம். பாருங்க, சின்ன சிகிரியா மாதிரியே இருக்கும். ஒரு சின்ன சிகிரியா. உயரம் இதுல அடி அவ்வளோக்கு தெரியல. சுமாரா ஒரு அறுநூறு ஒரு ஆயிரம் அடிக்குள்ள வரும்னு நினைக்கிறோம். அவ்வளோ பெரிய உயரம். ம் இது எங்க ஊர்ல இருக்கிற கல்வெட்டுகள். ஜவுசான், ரிஸ்வி, ரனூஸ், சனீர், அசத், இப்படி நிறைய நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. இது அந்த காலத்து அரசர்மார்கள் இல்ல, இது எங்களோட ஊர் அரசர்மார்கள் வச்ச கல்வெட்டுகள், காதல் சின்னங்கள். எங்களோட ஊர் காதல் சின்னம்னு சொல்லுவாங்க. மலையை பாருங்க எவ்வளவு தாழ்ப்ப முடியும். இதுவா சரியான உயரம் பாருங்க அந்த மலை. இங்கால ஆறு, அதான் அந்த மல்லுவத்தை இப்ப நம்ம கடந்து வந்து நிறைய கல்வெட்டு இருக்குது. தம்பி எங்க சிகிரியாக வந்திருக்கீங்க? எனக்கு குட்டி சிகிரியாவா? தம்பி தந்திரிமலை டவர் வழங்கு பாருங்க. தந்திரிமலை டவர் அங்க இருக்குது, போண்ட விளங்க மாட்டேங்குது. இது நடந்து போற படிக்கட்டு கட் கைப்பிடிச்சு போறதுக்கு கட்டுன அந்த ஓட்டைகள் தான் இது. இதுல கம்பி எல்லாம் உடைஞ்சிட்டு இது படிக்கட்டு, குட்டி குட்டி படிக்கட்டு.
கள்ளி மரம் நிறைய கிடக்குது. இந்த மலையை பார்க்க போகிறாக்கள் நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் நம்பர்களை போடுங்க. எந்த இடம்னு லொக்கேஷன் அனுப்புகிறேன்னா கட்டாயம் வந்து பாருங்கள். ஒரு நாலஞ்சு மலை இருக்குது. அந்த காலத்து அரசர் வாழ்ந்த இன்னொரு பாம்பு மலை ஒன்று இருக்குது. நல்ல பாம்பு படம் எடுத்தாக்கில் செதுக்குனாக்கில் இருக்குது. ரெண்டு மலை முட்டினாக்கில் அந்த மலையை காட்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க புதையல் கிடக்குண்டு, கிடக்கும் சொல்ல இயலாது. புதையல் குழிகள் இருக்கு நிறைய, படிக்கட்டுகள், பெரிய பெரிய பொந்துகள் மாதிரி இருக்குது. உள்ள சுரங்கங்களே அது தெரியல. ஆ
ஆத்தா என்ன தவறு இருக்கிறியா? இது நீ இருந்தா எடுப்ப.
வா வா அடே சின்ன எறும்பு மாதிரி இருக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்ல.
சரி, அடுத்த மலையை போக போறோம். வாங்க வாங்க வாங்க.
விளையாடுவாங்க.
ரைட், பாம்பு மலையை போக போறோம் வாங்க.
நாகமலை.
நாகமலை.
உண்மையா அங்க பாம்பு இருக்குன்னு சொல்றது உண்மையா?
எஸ்.
ஐயா மொஹரதி.
மரத்தால இறங்கி பாரு.
இதே மாதிரி தான் தண்ணி படி, அதுக்குள்ள தண்ணி நிற்கும். புதுசாக ஒரு தண்ணி இருக்கும் அதுக்குள்ள. தண்ணி வெட்டினா அந்த டேஸ்ட் தண்ணி மாதிரி கொஞ்சம் அந்த இனிப்பு தன்மையெல்லாம் இருக்காது. தண்ணி தான் அது. அதுல நல்லா சத்து விட்டமின்கள் எல்லாம் அடங்கியிருக்கு. இந்த பிறந்த மரம் இன்னும் இதெல்லாம் ஏறிட்டு தான் வந்தேன். இதெல்லாம் இதுக்கெல்லாம் தான் அல்லாஹ் அக்பர். நீங்க என்ன மலை ஏற பழகிட்டோம். நம்ம பாரு, நாங்கெல்லாம் முதல் முதல்ல ஏறணும் அழகா மலை.
நாங்களும் இறங்குவோம் வாங்க.
இப்ப ஏன் விக்ஸ்?
இறங்க இறங்க.
இந்த மலையில அடிவாரம் தான்.
கிழமையில
இது ஒரு சுரங்க பாதை ஒன்று இருக்குது, குகைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு மலையில அடிவாரம் எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. ஒரு பாம்பு படம் எடுத்த சாய்வில் இருக்கலாம். இந்த மலை வந்து இயற்கையாக வளர்ந்த மலை. இங்கே யாரும் பெருசாக வர்றது இல்லை. எப்படி வளைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த மலையில கீழ்ப்பகுதி வடிவா இருக்கும்.
வாங்களே வந்து போயிட்டாங்களே எங்களோட தண்ணி நிக்க.
போ அப்படி பாருங்க. ஒரு ஆள் உயரத்துக்கும் மலையில இது அடிவாரம். மேலே மேலே போக போய் போய் பார்த்தோம் அந்த உயரம் கூடியது. அழகான இடம் இது. அந்த காலத்துல மருந்து அரைக்கிற இடம்னு சொல்லுவாங்க. வட்டக்குழிகள் இருக்குது. ஒரு கல்லுகளை பாருங்க, ஊசி மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க. மருந்து அரைக்கிற இடம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய குழிகள் இருக்குது. இந்த மலைக்கு நிறைய பேர் புதையல் தேடி வந்தாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. காடு, யானை வரும், கரடி வர்ற இடம் உண்டு. இதுதான் அந்த மலையில உச்சி உயரம். மலைக்கு வந்தாச்சு. ஆ ரைட், பாம்பு மலை உச்சியில இருக்காங்க. இது கல் வெட்டி எடுத்திருக்காங்க. எங்க வந்து இடத்துக்கும் தெரியல. பாம்பு மலையில சைட்டு.
விட்டாரா புடிச்சிட்டாருங்கடா.
இதான் மருந்து அரைக்கிறது அந்த காலத்துல. சம்பல் அடிக்கிறதா மருந்து அரைக்கிறதா எல்லாம் அந்த காலத்துல மரம் மருந்து அரைக்கிற குழின்னு சொல்றாங்க. கல்வெட்டுகள், ஊர் கல்வெட்டு எல்லாம் இங்க இருக்குது.
நல்லா இந்த இதுக்குள்ள
வர்றாக்கள் அவங்க ஊர் பேரெல்லாம் எழுதி எழுதி போற இடம்.
நம்ம ஆண்டியா
இதான் அந்த பாம்பு மலை பாருங்க.
அடிப்போம்.
நேத்து அப்பா பாப்பா.
வர்றாக்கள் சமைச்சு தங்குற இடம். மழை பெஞ்ச ஒரு சொட்டு தண்ணி வராது இதுல. சமைச்சு தங்குற இடம். மருந்து குழி பாருங்க. ரெண்டு பாம்பு இல்லை.
தம்பி
எப்படா வாய் திறப்பான்னு பாத்து.
ஆளை வேற.
இங்க வாங்க.
சிராம்பி போட்டு தங்கியிருக்காங்க. வரைக்கும் தான் பாம்பு தலை. ம் ரெண்டு பாம்பு படம் எடுத்து இருக்கு. எவ்வளோ வேட்டையாடி இருப்பாங்க. இந்த இருக்கு மான எலும்பு, காய
ரொட்டி சுடுற துணி சாமான் மாவு வாங்கிட்டு வந்துக்கலாம். டேய், நம்ம புதை தேடி போமா.
ஜொக்கு சாமான் சமையல் சாமான் எல்லாம் அங்கே கிடக்குது.
வந்து கத்தியெல்லாம் இருக்குது, எடுத்துட்டு போகணும்.
ம் எப்படி இதுக்கு படி வரைச்சி வச்சுக்கானுன்றப்பா இந்த மலைக்கு இந்த மலைக்கு. சரி, மலைக்கு ஏறும் முடிச்சுக்க. சரி, இந்த மலையில குகைக்கு போவோம். இது ஒரு குகை. இந்த குகையால பூந்து அங்கால போடலாம்.
டேய்,
இதுதான் அந்த குகை. பாருங்க பாருங்க.
ஓ ஏ டேய், வேணாம் வேணாம் வேணாம்.
இது என்ன கூயா?
ஆ இதான் குகை பாருங்க. பாம்பு கிடக்கும், கீரி கிடக்கும்.
எதால போற?
சரி, நம்ம ஏறுவோம்டா. இந்த மலைக்கு ஏறணும்னா மரத்தாலாம் ஏறணும். எந்த படியுமே இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறணும். கொஞ்சம் மிஸ் ஆனால் உடைஞ்சிடும். ஓஹோ, உடைய பாக்குதுடா. கட்டு உடைய பாக்குது.
பாப்பா எங்க? பாப்பா எங்க?
கேட்டோம். இது இந்த படி இருக்குது. அப்ப இதுல நிலம் இருந்துக்கு நினைக்கிறேன். இப்ப நிலம் பதிஞ்சிட்டு இந்த படி படியெல்லாம் ஏறி வரப்பா. அது அதில் மரத்தால் ஏறி வராங்க. இதான் அந்த பாம்பு மலையில தொங்கல். இது ஒரு கல் மேலே தூக்கி வச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய கல் இருந்துக்கே தட்டிட்டாங்க. இதான் அந்த நம்ம சொன்ன சின்ன சிகிரியான்னு சொன்ன மலை. இந்த மலையை தான் பார்த்தோம். இந்த மலைக்கும் இந்த மலைக்கும் பாலம் போட்ட அடையாளம் தான் இது. ரெண்டு பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ரெண்டு மலை தொங்கல். இப்ப இந்த மலையை கடக்கணும்.
தம்பி.
கவனம் பார்த்து. ஐவா கடந்தாச்சி. திரும்ப வாரது நான் எப்படி வாரது?
போடதா இரியால இல்ல
ஆஹா, போனோட கடக்கிறது தான் வெறுத்து போகுது.
இருக்குடா அதுக்கப்புறம் அங்கால குடிக்கிறீங்க, அங்கால கேட்டு
அப்ப நான் விழுறத நீ எடுக்க போறான்னு சொல்றான்.
திரிவாரே அல்லாவே நான் மாட்டி
சரியா?
நம்பா கூட
மேடம்
கவனம்.
சரி.
இரு இரு.
இந்த மலைக்கு வந்தாச்சு. அட ஊசி மலை போலேடா. ஊசி மலை ஒன்று அங்கே அதுக்குள்ள இருக்குது. அது ஏற ரொம்ப கஷ்டம். மூணு மலை இருந்தா அந்த மரத்துக்கு பின்னாலே இருக்கு அந்த மலை. சரி பார்த்தாச்சு, போறோம். ஓமா மலை உருள போகுது. நாங்கள் இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு ஜம்மா மரத்துல இருந்து வாய். இப்படித்தான் அந்த மரத்துல மலைக்கு. சரி, மலையெல்லாம் பார்த்து முடிஞ்சு. ரைட். காடு தண்ணி ஆறு மலை எல்லாம் கடந்தா மலைக்கு வந்திருக்குது.
கிலாக்கப்பழம்.
ஆ கிளாக்கா
நான் காலை பிடிக்கணும் மூணு காய்.
காட்டு வெங்காயம்.
ம்.
யாருக்கு தெரியும்? ஏன் காட்டு?
வெங்காயம் அது இருந்து காட்டு வந்து அது
ஓ காட்டு வெங்காயம். ம் எல்லா இடத்துலையும் காட்டு வெங்காயம் இருக்கு. சரி நம்ம போவோம். பிளாப்பழம்.
பிலாப்பழமே பிலாக்காய்.
ஆ பிளாக்காய், காட்டு பிளாக்காய், கிளாக்கா.
பிலாக்கா.
ஆ
வித்தியாசமான மரத்துல இருக்குது.
காட்டு கிளாக்கா. கவர்மெண்ட்
நான் திங்கவே இல்லை.
காட்டுக்கு வந்தால் இதான் சாப்பாடு.
இங்க பாருங்க, இது நிறைய எல்லாத்தையும்.
மறுபடியும் ஆத்த கிடக்கணுமா? பூச்சி மலையா? நம்ம பாடி வந்துட்டு வாங்க.
அந்த கண்ணை எரிக்கிறாங்க பாருங்க.
ஆத்து பார்த்துருக்க மலை சின்ன சின்ன மலை.
இது எடுத்து மாறட்டா?
இங்க பாரு.
இந்த இருக்கும் வரைக்கும் பாருங்க, பேம்பு காடு.
மரத்தால இறங்குவா.
ஆ அப்படி முளைச்சு
பாப்பா, நான் தனியால வரல, நான் இதால வரேன். எனக்கு தண்ணி குடியா?
கிளம்பு கொடி உடைப்போம், கத்தி இல்லை. ஆ சரியான முள்.
இதுல பேர் என்ன?
இதுதான் கிளம்பு கொடி. இதுல வந்து கூடை மூங்கில் கூடை எல்லாம் செய்வாங்களே, அது மாதிரி கிளம்பு கூடை. தோலெல்லாம் உரிக்கணும். இதுதான் அந்த மரம். இந்த மரத்தால் கடக்கிறது தான் ஆபத்து. ஒரு அறுபது அடி எழுபது அடி நீட்போம். இந்த மரப்பரில் இருக்குது. இந்த மரத்தால் கடந்தால் அந்த மலைக்கு போகிறது.
ஒரு மாதிரியாக ஒரு நைட் ஃபுல்லாக காட்டில் இருந்துட்டு விடிய காலையில் மலையும் பார்த்துட்டு இந்த மலையை கடக்கிறதுக்கு ஒரு மரம் ஒன்று தண்ணியில் தண்ணிக்கு மேலான கிடக்குண்டா இந்த மரத்தால் கிடக்கிறது. இதுதான் அந்த மரம். இப்போ எங்கள் மலையெல்லாம் பார்த்து வந்தாச்சு. நைட் தங்கினது இதெல்லாம் தங்கினது இதெல்லாம் வாடி போட்டு நைட் ஒரு நைட் தங்கினது இரவில்.
அதை பார்த்து நடக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆகுனா தண்ணி தாழ்ப்பம் கொடுக்கல, சரியான தாழ்வு.